ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் சற்று முன்னர் ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதியம் உயர்வது தொடர்பான ஒரு நற்செய்தியானது வெளியாக இருக்குது. இது என்ன செய்தி, அதில் என்னென்ன விவரங்கள் சொல்லப்பட்டிருக்கு, யாருக்கெல்லாம் இந்த ஓய்வூதிய உயர்வானது கிடைக்கும் அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களோட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் பெறக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு அரசிலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதாவது ஓய்வூதியம் உயர்த்துவது தொடர்பான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஓய்வூதியர்களுக்கான ஒரு நீண்ட நாள் கோரிக்கை இருந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது 65 வயதிலிருந்து அவருடைய ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நீண்ட நாள் கோரிக்கை இருந்த வண்ணமாக இருக்குது. அதாவது ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர் 65 வயது எட்டும் பொழுது அவருக்கு 5% ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கணும். அதே போல் 70 வயதை எட்டும் பொழுது 10%, 75 வயதில் 15%, 80 வயதில் 20% உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை நீண்ட காலமாக இருந்துட்டு வருது. அதே போல் கடந்த 2023 நாடாளுமன்ற கூட்டுக்குழுவும் இதனை பரிந்துரை செஞ்சாங்க. அதாவது 65 வயதுலேருந்து 75 வயது இந்த பீரியடில் வந்துட்டு அவர்களுக்கு வந்துட்டு அதிகமான செலவு இருக்கும் அப்படின்றதாலையும் அவருடைய வாழ்க்கை நிர்வகிக்கிறதுக்காக வந்துட்டு இந்த 65 வயதுலேருந்து 5, 10, 15, 20 இந்த ரேஷியோவில் உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரி நீண்ட காலமாகவே கோரிக்கை இருந்துட்டு வருது. அந்த 2023 நாடாளுமன்ற கூட்டுக்குழுவும் பரிந்துரை செஞ்சிருந்தாங்க. ஆனால் தற்போது வரைக்கும் அமல்படுத்தப்படாமல் தான் இருக்குது. இந்த நிலைமையில தான் தற்பொழுது மத்திய அரசாங்கம் 80 வயதுக்கு மேற்பட்ட ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கியிருக்காங்க. அதாவது குறைந்தபட்சம் 20% தொடங்கி அதிகபட்சமாக 100% வரைக்குமான ஓய்வூதியம், அடிப்படை ஓய்வூதியத்தை உயர்த்தி அரசாங்கம் ஒரு கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கக்கூடிய வகையில் ஒரு வழிகாட்டுதல் வெளியிட்டிருக்காங்க. இந்த வழிகாட்டுதல்படி பார்த்தீங்கன்னா 80 முதல் 85 வயது இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள் அவர்களுடைய அடிப்படை ஓய்வூதியத்தில் 20% கூடுதல் ஓய்வூதியம் பெறுவாங்க. அதே போல் 85லேருந்து 90 வயது உள்ளவங்களுக்கு வந்துட்டு அடிப்படை ஓய்வூதியத்தில் 30% கூடுதலாக கிடைக்கும். அதே போல் 90 to 95 இருக்கிறவங்க அந்த பேசிக் பென்ஷனில் வந்துட்டு 40%, 95லேருந்து 100 வயது இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள் 50% பேசிக் அடிப்படை இந்த பென்ஷன்லையும் வந்துட்டு உயர்த்தி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே போல் 100 வயதிற்கு மேற்பட்ட இந்த பென்ஷன் பெறக்கூடிய பென்ஷன்தாரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பேசிக் பென்ஷனில் 100% உயர்த்தி வழங்குவோம் அப்படின்ற மாதிரியும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்கள் எந்த தேதியில் அவருடைய அந்த 80 அல்லது 85 அந்த வயதை எட்டுறாங்களோ அப்பையிலேருந்தே அந்த கூடுதல் ஓய்வூதியம் பெறதுக்கு தகுதியுடையவர்கள் அப்படின்ற மாதிரியும் அரசாங்கம் ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறை வெளியிட்டிருக்காங்க. ஸோ தற்போதைய விதியின்படி பார்த்தீங்கன்னா 80 வயதை அடைந்தவர்களுக்கு மட்டும்தான் 20% உயர்த்தும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய இந்த பரிந்துரை, அதாவது 65 வயதுலேருந்தே அவர்களுடைய ஓய்வூதியத்தை மெல்ல மெல்ல உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கையும் நிச்சயமாக வரும் ஆண்டுகளில் மத்திய அரசாங்கம் பரிசீலிப்பாங்க அப்படின்றதையும் நம்புவோம். இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.